இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி மாற்றப்பட வேண்டும் எனவும் அதிமுக ஆட்சி மலர வேண்டும் என மக்கள் விரும்புவதாக அதிமுக எம்பி சி வி சண்முகம் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் அதிமுக காணை கிழக்கு ஒன்றியம் சார்பில் பெரும்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற பூத் கமிட்டி அமைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. காணை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டு பூத் கமிட்டி பணிகளை பார்வையிட்டு நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது அவர், அதிமுகவினர் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் பெரிய அளவில் மாற்றம் உள்ளதாகவும் இந்த திமுக ஆட்சி மீது மக்கள் கடுமையான அதிருப்தியில் உள்ளனர் என்றும் இந்த ஆட்சி மாற்றப்பட வேண்டும் என மக்கள் எதிர்பார்த்து உள்ளதாகவும் அதிமுக ஆட்சி மலர வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மனதில் எழுந்துள்ளதாகவும் அதனை நிர்வாகிகளும் தொண்டர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுகவிற்கான ஆண்டு என்றும் அம்மா ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் மலரும் எனவும் சி வி சண்முகம் பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் இளங்கோவன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சிவக்குமார், மாவட்ட மாணவரணி தலைவர் எழிலரசன், ஒன்றிய துணை செயலாளர் அரவிந்த் கோஸ்ட், ஒன்றிய மகளிரணி செயலாளர் கலைச்செல்வி, ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ், துணைத் தலைவர் ஜோதி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.